ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 9ஆம் திருமொழி திருமாலிரும் சோலை பாசுரம் இரண்டாவது பாசுரம். போர்க்களிரு பொறும் மாலிரும் சோலை அம்பூம் புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் படாக்கள் நின்று கடறிச் சிரிக்கத் தரியேன் ஆர்க்கு இடுகோ தோழி அவன் தார் செய்த பூசலையே. போர்க்களிறு பொறும் மாலிரும் சோலை அம்பூம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் படாக்கள் நின்று களறிச் சிரிக்கத் தரியேன் ஆர்க்கு இடுகோ தோழி அவன் தார் செய்த பூசலையே. போர்க்களிறு பொறும், பொறும்னா சண்டை போடுறது. போர்க்களிறுனா எப்பொழுதும் கோபத்தில் இருக்கும் யானைகள் சண்டை போட்டு கொண்டு இருக்கிற, இப்போ ஒரு போர் நடந்துட்டு இருக்காங்க. அந்த மாலிரும் சோலை அம்பூம் புறவில், மாலிரும் சோலையில் அம்னா அழகிய, பூம்புறவில்னா பூக்கள் நிறைந்த மலைச்சாரலில் இருக்கின்ற சோலைகள். புறவுன்னா சாதாரணமாக சோலைகள். ஆனால் திருமாலிரும் சோலையில் அதிகம் மலைச்சரிவுகள் இருக்கிறதுனால மலைச்சாரலில் இருக்கின்ற அந்த பொழிலில் அப்படின்னு அர்த்தம் பண்ணி அர்த்தமாயிட்டு தான். போர்க்களிரு பொறும் மாலிரும் சோலை அம்பூம் புறவில், அந்த மாதிரி மலைச்சாரலில் இருக்கிற அந்த சோலைகளில் தார்கொடி முல்லைகளும் தவள நடை தவள நகை காட்டுகின்ற தார்கொடி முல்லைகள். அதாவது அர்த்தம் தார் கொடி அப்படின்னாலே கொடியாக படர்ந்திருக்கிற முல்லை மலர்கள். அது தவள நகை, தவளைன்னா வெண்மையான நகை காட்டுகின்ற அப்படின்னு போட்டிருக்கு. நகை அவர்கள் வெண்மையான முறுவலை காட்டுகின்றன அப்படின்னு வினை முற்றா வச்சுக்கணும். புரியுது? காட்டுகின்றங்கிறது காட்டுகின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்றன கார்கொள் படாக்கள் நின்று களறி சிரிக்க தரியேன். இந்த கார்கொள் படாக்கள் அப்படிங்கிறது பெரிய பெரிய பூ, அதுவும் வெள்ளையாக இருக்குமா.
கழறி சிரிக்கன்னா ஒரு விஷமத்தனமான சிரிப்பு, புரிஞ்சுதா? ஒரு லீலையை ஒரு கெடுதலை செஞ்சுட்டு சந்தோஷத்தில் வர சிரிப்பு. முல்லைகள் சின்ன பூவாக இருக்கும், முறுவலாக இருக்கும் அவருடைய சிரிப்பு. இந்த கார்கொள் படாக்கள் சிரிக்கிறது ரொம்ப பெரிய விஷமாக காரியம் பண்ணிட்டு செஞ்சுட்டேன் பத்தியா அப்படின்னு நம்ம ஒரு சிரிப்பு சிரிப்போம் பாருங்க. அந்த கழறி சிரிக்க தரியேன், என்னால் இதை தாங்க முடியாது. அது திருமாலின் சோலை அழக நினச்ச ஆண்டாளால் தாங்க முடியாது, ஏன்னா போக முடியல. ஆர்க்கு இடுகோ தோழி அவன் தார் செய்த பூசலையே. யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன், யார்கிட்ட போய் இதற்கு நீதி கேட்பேன் தோழி அப்படின்னு தோழிக்கு சொல்கிற பாசுரமாக இருக்குது. அவன் தார் செய்த பூசலையே, அவன் மாலை செய்த பூசல், அது பெருமான் என்னை இப்படியெல்லாம் வருத்துகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம போன இந்த பாசுரத்தில் முல்லைகள் சிரிப்பு தவள நகைன்னு படித்தோம். படாக்கள் சிரிப்பது களரி சிரிக்கன்னு பார்த்தோம். இது பெருமாளுடைய குணத்தை காட்டுகிறதுன்னு பெரிய அர்த்தம் சொல்லியிருக்கா. இந்த முல்லை சிரிப்பு எப்படி இருக்குன்னா, பெருமாள் நம்மை நோக்கி அன்போடு பிரியத்தோடு சிரிக்கிறது தான் அந்த முறுவல். அதே சமயத்தில் இந்த படாக்கள் சிரிக்கிற பெரிய சிரிப்பு இருக்கே, நமக்கும் நமக்கு ஒரு பாடம் புகட்டுறதுக்கோசரம் நமக்கு சில டெஸ்ட்டு வச்சு நாம் தடுமாறுற போது அவன் பெருமாள் சிரிச்சுப்பானான். அந்த சிரிப்பு பெருசாக இருக்குமா, பாடம் கற்றுண்டியா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிற சிரிப்பு தான் அந்த படாக்கள் சிரிப்பு. பெருமானுடைய சிரிப்பை காட்டுகின்றன இந்த முல்லைகளும் கார்கொள் படாக்களும் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? போர்க்களிரு புறம் மாலிரும் சோலை அம்பூம் புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் படாக்கள் நின்று களறிச் சிரிக்கத் தரியேன் ஆர்க்கு இடுகோதோழி அவன் தார் செய்த பூசலையே. இந்த கழறி சிரிக்கிறதுன்னா விஷமத்தனமான கள்ளத்தனமான மற்றவர்களுக்கு தீங்கிழைத்து விட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வர சிரிப்பு தான் கழறி சிரிப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.